நம்ம பிஎல்ஓக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த கணக்கெடுப்பு படிவம் எனுமரேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை பார்ப்போங்க. இப்போ முதல் ஒரு எனுமரேஷன் ஃபார்மில் ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இவரோட டேட் ஆஃப் பர்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. நாம் என்ன எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம்னா, இவருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்ததாக நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுவோம். இவர் ரெண்டாயிரத்தி ரெண்டு இவருக்கு ஓட்டு இருந்திருக்கு. அப்போ நீங்கள் படிவெல்லாம் கொடுப்பீங்க, அவருடைய டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். உடனே அவர் என்ன ஃபில் பண்ணுவார்? அவருடைய பிறந்த பதிவு, அவருடைய ஆதார் நம்பரு, அவருடைய ஃபோன் நம்பரு, இந்த வாக்காளருடைய தந்தை பெயர் இருந் தந்தை பெயர் எழுதணும். அவருக்கு இப்போ இதெல்லாம் வந்து கரண்ட்டாக இரண்டாயிரத்தி இரு இருபத்தஞ்சில் இப்போ அவருக்கு என்ன சீரியல் நம்பரில் அந்த எபிக் கார்டு இருக்குதோ அது அதை எழுதணும். ஓகேங்களா? அடுத்தது வாக்காளருடைய தாய் தாயார் பெயர் எழுதியிருக்காங்க, அவங்களுடைய எபிக் நம்பர். இங்கே காமிக்கிறது எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தற்போதைய டீட்டெயிலை தான் நம்ம இங்கே எழுதுகிறோம். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த வாக்காளருக்கு இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துணைவர் ஆணாக இருந்தால் மனைவி, பெண் பெண்ணாக இருந்தால் கணவர். ஓகேங்களா? இப்போ இவர் ஆணுன்றதால அவருடைய மனைவி பேர் எழுதியிருக்கோம். இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டீட்டெயில்ஸை தான் நம்ம இங்கே ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அடுத்த கேஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இங்கே ரெண்டு காலம் இருக்குது. ஒன்று வந்து லெஃப்ட் சைடில், ரைட் சைடில். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன போட்டிருக்காங்க? வாக்காளர் விபரம். இங்கே ரைட் சைடில் வாக்காளரின் உறவினர் பெயர். ஸோ இந்த கேஸ் எதுக்காக வரும், இங்கே யார் ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பர்டிகுலர் வாக்காளர் இரண்டாயிரத்தி இரண்டில் வாக்களிச்சார்னா அவருடைய ஐ மீன் வாக்களிக்கிறதுனா ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் தமிழகத்திலோ இல்லை ஆல் இண்டியா அக்ராஸில் எங்கே வேணாலும் இருந்திருக்கலாம், புதுச்சேரியில் இருந்திருக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு இவருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் புதுச்சேரியில் பாகூர் தொகுதியில் ஓட்டு இருந்ததாக நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அதன்படி அவர் என்ன, அவருடைய பேர் மேலவே போட்டிருக்காங்க வெங்கடகிருஷ்ணன், அதே பேர் தான் இருக்க போகுது. இது வந்து இரண்டாயிரத்தி இரண்டில் அவருடைய எபிக் நம்பர், அப்புறம் அவங்க இவருடைய ரிலேஷன் நேம், அதாவது வெங்கடகிருஷ்ணனுடைய தந்தை பேர் எழுதியிருக்கோம். அவர் என்ன ரிலேஷன்ஷிப்பு, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி. இந்த சட்டமன்ற தொகுதின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்த சட்டமன்ற தொகுதி அது, அதுக்கப்புறம் சட்டமன்ற தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண், இதெல்லாம் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? இந்த பிளாக் இந்த காலம் வர.